Hi friends, welcome to Sathish Anitha vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog வந்து சண்டே எடுத்ததுங்க. சண்டே நம்ம வந்து மாமனார் கூட வெளில போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் இல்லையா? அங்கே இது எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். சண்டே வந்து எதுக்காக நாங்கள் வெளில போனோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இட்லி கடை வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருந்தது ஓடிடியில். அதை பார்த்த உடனே குலதெய்வம் கோயிலுக்கெலாம் போகணுன்ற ஒரு ஃபீல் வந்துருச்சு. சரி நம்ம மட்டும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பி ரெடியாக இருந்தோம். அன்னைக்குன்னு பார்த்து எங்கள் மாமனார் வந்து வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாரு. சரி வாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலான மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். ஊர்லேருந்து வந்து அதிரசம் எங்கள் மாமியார் வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை உடனே பிரித்து சாப்பிட்டுறணுன்னு எல்லாருமே ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. எங்கள் மாமியார்கிட்ட நான் வந்து ஒரு நாள் சக்கரை அதிரசம் கொடுத்தாங்க. அது எனக்கு பிடிக்காது, எனக்கு வெல்லம் அதிரசம் தான் பிடிக்கும் அத்தை அப்படின்னு நான் சொன்னேன். அதை ஞாபகம் வச்சுக்கின்னு இப்போ வந்து செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க எங்கள் மாமியார். அப்புறம் வந்துட்டு காலையில் யாருமே சாப்பிடல. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்ப போகிறோம் அப்படின்றதுனால டிஃபன் பண்ணலை. எங்கள் மாமனாரும் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பிடாம வந்துட்டுக்கிறாரு. அவ்வளோதான், நாங்கள் இப்போது செங்கல்பட்டில் போயிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் நம்ம வந்து மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலுக்கும் போயிட்டோம். அங்கே வந்து பார்க்கிங் பைசா வந்து வாங்குறாங்க. ஆடி மாதம் அப்படிலாம் தான் வாங்குவாங்கன்னு நான் நினச்சேன். பார்த்தா நார்மல் டைமில் கூட வந்து பைசா வாங்குறாங்க. அப்படியே வண்டிக்கு பார்க்கிங் டிக்கெட்டும் போட்டுட்டு நாங்கள் வந்து உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். எங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று புதுசாக செய்யணும், இல்லை எங்கள் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக மணப்பாக்கம் கன்னியம்மன் கோயிலுக்கு போவோம். அப்புறம் திருத்தணி முருகர் கோயிலுக்கு போவோம். நாங்கள் அங்கே போயிட்டு எந்த கஷ்டமாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோன்னா அது வந்து சரியாக போயிடும். மதியம் ஆயிடுச்சு. சரி சண்டேயில் போகிறோம், நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் எப்படி, மாமனாரும் வந்திருக்காரு அப்படின்றதுனால அன்றைக்கி வந்து எங்கள் மாமனாருக்கு வந்து தலப்பாக்கட்டி போகணுன்னு ஆசையாக இருந்தது. சரின்னு தலப்பாக்கட்டி போயிட்டு பிரியாணி எல்லாமே நல்லா சாப்பிட்டுட்டு வெளில போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோமா. நான் வந்து புடவை கட்டின்னு இருக்கிறேன்னா, நமக்கு வந்து அவுட்டிங் போனோம் அப்படின்னா சாரியில் போகிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குமா. அதுவும் மாலுன்னு வேறு பிளான் பண்ணிட்டோம். மாலில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கின்னு புடவை கட்டிக்கின்னு ஜல்லு ஜல்லுன்னு கொலுசு போட்டுன்னு போனால் எப்படி இருக்கும். சரி அதனால் நான் எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு சுடிதார் எடுத்து கொடுங்க, அப்போ தான் நான் வந்து வருவேன் அப்படின்னேன். வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாரு, குரோம்பேட்டை சரவணாவில் வந்து போய் துணியெல்லாம் வாங்கிக்கின்னு நாங்கள் வந்து வந்துட்டோங்க. அங்கே வந்து நமக்கு ஃப்ரீயாக ட்ரெஸ் எடுக்கலாம், ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நம்ம பார்க்கிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அங்கே தான் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மிஸ்டேக் ஆகுது. நம்ம வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது பெட்ரோல் வந்து நல்லா ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே தான் நாங்கள் போட்டுன்னு கிளம்புனோம். ஆனால் பார்க்கிங் வந்து அந்த பார்க்கிங் லிஃப்ட் இருக்கும் இல்லையா, அங்கே போடாமல் வேறு ஒரு இடத்துல பார்க் பண்ணுறாங்க போல். அதனால் சாவி கேட்டாங்க, கொடுத்துட்டு வந்துட்டோம். பார்த்தா ஃபுல்லாக பெட்ரோலும் ட்ரை ஆக்கி வச்சுருக்காங்க.
வண்டியை வந்து எங்களுக்கு ரிட்டன் கொடுக்கும்போது உள்ளே வந்து அவ்வளோ கூலிங்கு, அவ்வளோ சில்னஸாக இருந்தது. ஏன் இப்படி ஏசியெல்லாம் யூஸ் பண்ணி மற்றவங்களோட பெட்ரோலை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்கன்றது எனக்கு சுத்தமாக தெரில. எங்களுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சி. போய் கேட்டுடலாம் அப்படின்னு தான் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப கோவம் வந்தது. சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், சரி விடுங்க, ஏதோ ஒன்று நடக்குது விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து திரும்பவும் பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கின்னு தான் நாங்கள் வந்து சென்னை போனோம். ஸோ இந்த பெட்ரோல் வந்து அவங்க யூஸ் பண்ணுறதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அதை பார்த்தா சரியாக இருக்கும். அப்புறம் பக்கத்தில் இருந்து EA express அவென்யூக்கு போயிருந்தோம். அங்கே போய்ட்டு எல்லா ஃப்ளோரும் நல்லா சுற்றி பார்த்தோம். எங்கள் மாமனார் கூப்பிட்டு வர்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். இது வரைக்கும் இவங்க அண்ணா ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்கோம். எங்கள் மாமியார் கூட வந்து நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிற மாலுக்கு போயிருக்கோம். சென்னைக்கு வந்து வந்தது கிடையாது. எங்கள் மாமனார் வந்து மாலில் நல்லா சுற்றி பார்த்துட்டு இருந்தார். நடந்து நடந்து கால் வலிக்குதுப்பா அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த ஃப்ளோரில் வந்து இந்த மாதிரி மசாஜர் பண்ணியிருந்தாங்களா, சரி அதை யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னும் எனக்கு வேணாம் வேணான்னு அவர் வந்து வெக்கப்பட்டார். இல்லை பரவாயில்ல, இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் வந்து தறி நெய்கிறவர், உடம்பு வலி எவ்வளவோ இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும், உங்களுக்கு வந்து இது வரைக்கும் யாரும் மசாஜ் பண்ணி விட்டதும் கிடையாது, இதெல்லாம் கொஞ்சம் இப்போ ஃபீல் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொன்னோம். சரி அப்படின்னு சொல்லி அவர் வந்து வாட்செல்லாம் கழட்டி கொடுத்துட்டு பயத்தோடவே ஏறி அந்த சோஃபாவில் உட்காந்தாரு. அப்புறம் அது மேலே தூக்கின உடனே ஒரு மாதிரி ஆகிட்டார். பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் நேரம் பேச்சு குத்துனே இருந்தோம். அப்புறம் எனக்கு உடம்புலாம் கூசுது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. செம்ம ஜாலியாக இருந்தது. அவர் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்றத பிரியா வந்து வீடியோ எடுத்துன்னு இருந்தா. நான் முதல்ல தாத்தாவுக்கு போட்டு காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னா. சரின்னு பார்த்தா பக்கத்தில் வந்து ஃபிஷ் பா இருந்தது. கார்த்திக்கு ஒரே குஷியாக இருந்தது, அதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதனால் அவங்களுக்கும் வந்து பே பண்ணி அதை வந்து ஃபிஷ் பா பண்ண வச்சோம். எல்லாருமே பண்ணலாமா, அது உடம்புக்கு நல்லது தானா, நாங்கள் வந்து கேட்டுட்டு தான் வந்து பசங்களை வந்து அதில் விளையாட விட்டோம். ஏன்னா நிறைய பேர் இப்போ அந்த ஷார்ட்ஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் ஒரு கன்ஃபியூஸ் இருந்தது. ஆனால் அங்கே இருக்கிறவரே வந்து இதெல்லாம் பசங்க பண்ணலாம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வழியாக அவங்க வந்து ஃபிஷ் பாவ் பண்ணாங்க. காலெல்லாம் கூசுதுமா, ஒரு மாதிரி இருக்குதுமா அப்படின்னு சொல்லி கார்த்தி சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அதை பார்க்கும்போது எங்களுக்கும் சிரிப்பு வருது, பக்கத்தில் இருந்தவங்களுக்கும் சிரிப்பு வருது. பசங்க வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. கிணத்துல வந்து இதே மாதிரி மீன் இருக்கும்போதெல்லாம் கால் விட்டு அதெல்லாம் வந்து பழக்கம் தான். இருந்தாலும் இவங்க இதில் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப குஷியாக இருந்து கூசுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கால் வந்து நம்ம கிணத்துல வைக்கிறோம் அப்படின்னும் போது காலை ஆட்டி ஆட்டி சும்மா விட்டுருவோம் இல்லையா, இங்கே வந்து கால் ஆட்டாமல் உட்காரணும் அதுதானே. ஆனால் அவங்க அந்த மாதிரி பண்ணவே இல்லை. என்னையும் பண்ணிக்க சொன்னாங்க. ஐயோ எனக்கு இதெல்லாம் வராது, நான் பயப்படுவேன், எனக்கு தேவையே இல்லை, நீங்கள் வேணால் எது வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இவங்களை வீடியோ எடுத்துன்னு இருந்தேன். இந்த ஃபிஷ் பா பண்ணுறதுனால எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே அதில் டிஸ்பிளேலாம் போட்டிருந்தாங்க. டாக்டருக்கெல்லாம் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நாங்கள் ப்ரொமோஷனுக்காகலாம் எடுக்கலைங்க, நாங்கள் வந்து பே பண்ணி தான் இதை வந்து பண்ணோம்.
இது.
அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கும் உடம்பு அசதியாக இருக்குது. எனக்கும் வந்து கோயிலில் நின்றுட்டே இருந்தேன், வண்டியை ஓட்டின்னு வந்தேன், எனக்கு கால் வலிக்குது, நானும் பண்ண போகிறேன்னாரு. சரி அவருக்கும் வந்து பண்ணி விட்டோம். எங்கள் மாமனாருக்கு வந்து 2 டைம் ரீசார்ஜ் பண்ணி விட்டோம். 10 நிமிஷம் தான் டைமு, இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் கொடுத்து 20 நிமிஷம் அவருக்கு நல்ல ஒரு மசாஜ் பண்ணோம். நல்ல ஒரு ரிலீஃபாக இருந்தது. இறங்கி வந்தோடனே சொன்னார், எனக்கு இங்கெல்லாம் பிடிச்சிது, அங்கெல்லாம் பிடிச்சிது, சூப்பராக இருந்தது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே பொடி நடையாக ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு டாய்ஸ் செக்ஷனுக்கு வந்தோம். டாய்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்தது. பைசா நிறைய எடுத்துன்னு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற டாய்ஸ் எல்லாம் வாங்கலாம். சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க. பசங்களுக்கு வந்து அந்த ஃபன் சோனுக்கு கூப்பிட்டு போகல, விளையாட விடலை. ஏன்னா நம்ம வந்து அதுக்கு ரீசார்ஜ் பண்ணி அதுக்கு ஒரு 2 மணி நேரம் விளையாடிட்ட பிறகு தான் ஊருக்கு கிளம்ப வேண்டியதாக இருக்கும். அதுக்குள்ளே லேட் ஆகிடும். அதனால் டைம் இல்லாமல் இப்போ உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்னா பசங்களும் சமத்தா சரி ஓகே நாங்கள் அதை விளையாடலை, நாங்கள் சொப்பு சாமானே வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 3 ஐட்டம்ஸ் வாங்கினாங்க. லேசர் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் அந்த மாதிரி புஷ் பண்ணுற ஒரு ஃபன்னு கேமு அதெல்லாம் வாங்கின்னு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா அப்படியே உள்ளே போயிட்டு அங்கே வந்து இயரிங்ஸ்லாம் விற்றுன்னு இருந்தது. அந்த இயரிங்ஸு பாப்பாவுக்கும் எனக்கெல்லாம் வாங்கிக்கினேன். எங்கள் மாமனாரில் இவ்வளோ பேர் சண்டே வந்து வீட்டில் இல்லாமல் எல்லாமே இவ்வளோ பேர் வெளில வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்துன்னு இருந்தார். அவருக்கு வந்து சண்டேன்னா வீட்டில் இருக்கணும், நான்வெஜ்ஜு சமைச்சு சாப்பிட்டு தூங்கணும் தான் அவர் நினைப்பார். இங்கே வெளில வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது அவருக்கு, இவ்வளோ பேர் வெளியில் சுற்றுறாங்கப்பா அப்படின்னு கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தார். அங்கே இருக்கிற ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் தான் இதெல்லாம் உனக்கு பெருசாக இருக்கும், வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாட் சாக்லேட் வந்து சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து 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 கால் வலி தான் ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ஒரு காஃபியை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளில போகலாங்க, இங்கெல்லாம் வேணாம், 150 ரூபாய்க்கு ஒரு காஃபி குடிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல, தயவு செஞ்சு வாங்க வெளில அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளில போயிட்டோம். அந்த ஃபன் கேம்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த செக்ஷனை தாண்டி போகிறது தான் ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்தது. கார்த்தி அதை பார்த்துக்கிட்டே இருந்தான். கையில் வந்து சொப்பு இருக்குல்லடா, அதை வச்சு விளையாடிக்கோப்பா, நெக்ஸ்ட் டைம் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேம்மா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டான் கார்த்தி. அப்புறம் அப்படியே நாங்கள் மால்லேருந்து ஜாலியாக ஃபோட்டோலாம் எடுத்துக்கின்னு வெளில வந்துட்டோம். அங்கே வந்து நிறைய பேர் பார்த்துருந்தாங்க, பேசினாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் நான் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லப்பா, நம்ம வந்து கொஞ்சமாவது ரீச் ஆகிருக்கிறோம், சென்னை வரைக்கும் வந்தோன்னா ஒரு 4 பேருக்கு நம்மளுக்கு தெரியுது அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. அப்படியே ஜாலியாக வந்து நாங்கள் எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். என்ன ஒன்று, பைசா எடுத்துன்னு வந்தால் தாராளமாக செலவு பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம். சரி நமக்குன்னு ஒரு நேரம் வரும்னு அப்படியே பேசினே வந்தோம். அப்புறம் அவர் எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் மாமனாரும் பேசினே வந்தாங்க. என்னப்பா மேலெலாம் பார்த்து சுற்றி பார்த்துட்டியா, பார்த்தியா நம்ம ஊர் கடைலாம் எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது, இங்கே பார்த்தியா எவ்வளோ கடை எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு. ஓ சூப்பராக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எங்கள் மாமனார் வந்து அந்த எக்ஸலேட்டரில் போகிறதுக்கு தான் பயமாக இருந்தது. அதை வந்து கொஞ்சம் அவரை பழக்கப்படுத்தி நாங்கள் வந்து போக வச்சோம். அவருக்கு வந்து இதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அங்கே வந்து குட்டி குட்டியாக இந்த பிராஸ் ஐட்டம்ஸு, சிலை எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. 3 பீஸ் 500 ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் ஒன்று வாங்கிக்கின்னு வந்துட்டோம். செம்மையாக இருந்தது எல்லாமே.
நெக்ஸ்ட் டைம் எக்ஸ்பிரஸ் அவென்யூ வரீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் போயிட்டு என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். எனக்கு என்னவோ ரேட்லாம் கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருக்க மாதிரி இருக்குது. நம்ம மற்ற கடையை விட இந்த கடையிலலாம் உள்ளே போயிட்டு நம்ம என்ன வேணுமோ பார்த்து வாங்குற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஏன்னா மால் உள்ளே போனால் ரேட் அதிகமாக இருக்கும்ன்ட்டு ஒரு ஒரு கடை உள்ளே நுழையாமலே வந்துடுவோம் இல்லையா? ஆனால் நம்ம உள்ளே போனால் தான் தெரியும் அங்கே என்னென்ன ப்ரைஸ் போட்டிருக்காங்க என்ன அப்படின்ட்டு. நாங்கள் வந்து எல்லா கடையும் உள்ளே போயிட்டு பார்த்து சுற்றி பார்த்துட்டு வந்தோம். எங்கள் மாமனாருக்கு அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு வரலன்னு தான் அவருக்கு வந்து ஒரு கவலையாக இருந்தது. எங்கள் அத்தை வந்திருந்தா இதை வாங்கியிருப்பா, அதை வாங்கியிருப்பா, இதெல்லாம் வந்து பார்த்துருப்பா, ஏன் அவளை விட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணார். நான் சொன்னேன், நானாக வந்து உங்களை கூப்பிட்டு வர வேணான்னு, நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் சர்ப்ரைஸாக தனியாக வந்து நிற்கிறீங்களே அப்படின்னு. சரி, இன்னொரு டைம் வரும்போது அவங்களையும் கூட்டுக்குன்னு அதுக்கப்புறம் வந்து போகலாம், அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் போனால் வந்தால் நல்லா பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எவ்வளோ அவங்க ஒய்ஃபை பற்றி புரிஞ்சு வச்சிக்கின்னு நம்மக்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் நம்ம கூடவே வர்றது ஒரு பேக்கு ஒன்றுமே தெரியாது நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு. இது மாதிரி வயசான பிறகு தான் சொல்லுவாரா என்னன்னு தெரில. இப்போ இருக்கிற நேரத்தில் நம்மக்கிட்ட சொல்லி இதெல்லாம் புரிய வச்சாதானே இந்த மனுஷனுக்கு நம்ம மேலே பாசம் இருக்குதுன்னு நம்மளே ஃபீல் பண்ண முடியும். 60 வயசு 70 வயசு மேலே சொல்லி என்னங்க பிரயோஜனம் இருக்குது? ஆனால் நம்ம வந்து எப்படி ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மாமனார் மாமியாரை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் கார்த்தி வந்து அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கின்னு இருந்தான். இவர் வந்து ஃபுல் சப்போர்ட்டு, பசங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொடுங்க, அழ வைக்காதீங்க அப்படின்ற ஒரு இது. அவங்க ரெண்டு பேருக்கும் கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா போதும், எங்கள் மாமனார் குழந்தைங்க அழுகுறாங்க இதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எவ்வளோ நேரம் பார்த்து பார்த்து நடக்க வச்சுன்னுக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவார். சரி, அவர்கிட்ட திட்டு வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி 1-2 ஐட்டம்ஸ்லாம் வாங்கின்னு வந்துட்டோம் நாங்கள். கார்த்திக் வந்து இந்த லேசர் ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஷேப் வருது, ரொட்டேட் பண்ணால் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. நமக்கு வந்து தெரிஞ்சது ஒரே ஒரு லேசர் சும்மா ஒரு பாயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் வந்து டிசைன் இருந்தது, நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் காஃபி ஷாப்புக்கு போயிட்டு காஃபி சாப்பிட்டோம். எனக்கு பிடிச்சதே வந்து அந்த டாய் செக்ஷன் தான். எவ்வளோ குட்டி குட்டி பொம்மைங்க இருக்குது, நம்மளோட கார் டேஷ்போர்ட்லலாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டைட்டானிக் கப்பல் மாதிரி புகை வர்ற மாதிரி இருக்குது. சின்ன சின்னதாக குட்டி குட்டி பொம்மைங்க, அது எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருந்தது. எனக்கு தூக்கமாக வருது, ஆனால் ஃப்ளோர் முடிஞ்ச மாதிரி இல்லை, இன்னும் அந்த பக்கம் போகணும் இந்த பக்கம் போகணுன்னு பசங்க சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் வாங்கடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி சாப்பிட்றதுக்காக காஃபி ஷாப்புக்கு போயிட்டோம். எங்கள் மாமனார் என்ன சொல்லின்னு வந்தாருன்னா, நான் இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இடம் வாங்கிடணும், வாசல்லையே அந்த மாதிரி வண்டிலாம் போகணும், நம்ம வந்து தறின்னு முடித்த உடனே வந்து உட்காந்து ரிலாக்ஸாக இதெல்லாம் வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார்.
சரி, நைட் ஆகிடுச்சு, டிஃபன் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது பசங்க பீஸா சாப்பிட்ணுன்னாங்க. தாத்தாவும் சாப்பிட்டதே இல்லை, வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி பிரியா சொன்னான். அவங்க தாத்தாவுக்காக பிரியா வந்து யோசித்து சொல்லும்போது நம்ம வேணான்னு சொல்ல முடியாது இல்லையா? இட்லியை வந்து நாளைக்கு காலைல அங்கே வீட்டில் கூட சாப்பிட்டுப்பாரு, பீஸா சாப்பிட முடியாதுன்றதுனால நைட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பீஸா சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலைல 9 மணிலேருந்து நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் எங்களுக்கு டைம் எப்படி போச்சுன்னே தெரில. இன்றைக்கி சென்னை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.